மேலான இங்க வந்திருக்கிற நண்பா நண்பி எல்லாருக்கும் வணக்கங்கண்ணா, வணக்கங்கண்ணா, வணக்கங்கண்ணா.
தளபதி சார், நீங்க சொன்னாதான் தலை வருவாரு. ஸோ கூப்பிடுங்க.
வாங்க வாங்க, லைன் பேசு. ஹலோ. ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு 10 மாசம், ஒரு பட்டதாரி உருவாகிறதுக்கு 3 வருஷம். ஆனா ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுது. பேரு பூமிகா, பொண்டாட்டி பேரு நிரஞ்சனா, பொண்ணு பேரு ஸ்வேதா. அந்த ஸ்வேதாவை மட்டும் பார்த்தா ஆச்சாரியா காலேஜ்ல அட்மிஷன் போயிட்டு இருக்குன்னு சொல்லுங்க, நல்லா படிக்க வைக்கிறாங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷம் இது நண்பா, வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷம் இது. சனிக்கிழமை காலேஜ் லீவு சொல்லுங்க. அதை தாண்டி ஒரு சந்தோஷம் இருக்கு. நம்ம யாரை திட்டி ஸ்டேட்டஸ் வைக்கிறோமோ அந்த ஸ்டேட்டஸ் அவனே முதல்ல பார்ப்பான் பாரு, அதுதான் மிகப்பெரிய சந்தோஷம். இப்படி நிறைய சந்தோஷம் இருக்கு. பட் எனக்கு இன்னைக்கு ஆச்சாரியா காலேஜ்ல பசங்களை பார்த்ததுதான் மிகப்பெரிய சந்தோஷம்.
இல்லைங்க, சிம்பு எங்க போனாலும் பிரச்சனை பண்றேன் பிரச்சனை பண்றேன்னு சொல்றாங்க. சிம்பு போறதுனால பிரச்சனை இல்லைங்க. அந்த இடத்துல யாருக்கு பிரச்சனை இருந்தாலும் சிலம்பரசன் நிப்பா. தப்பா? வாங்க தலைவரே, வாங்க தலைவரே.
தலைவரே தலைவரே முடியல தலைவரே, முடியல தலைவரே, முடியல தலைவரே, முடியல தலைவரே. வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்டு, வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்டு. ஆனா இங்க எப்படி தெரியுமா, பசங்க வருவாங்க, அரியர் வைப்பாங்க, கிளியர் பண்ணுவாங்க, ரிப்பீட். வருவாங்க, அரியர் வைப்பாங்க, கிளியர் பண்ணுவாங்க, ரிப்பீட். கெரியரை பாக்குறது பொண்ணுங்கன்னா வச்ச அரியரை பாக்குறது தான் சார் பசங்க.
தலைவரே, அங்க ஒருத்தன் சிரிப்பு வசிக்கிறான் தலைவரே.
ஏய், ஆலமரத்து பட்டை வேப்ப மரத்து கட்டை பட்டணம் பூரா சுத்தி வந்த பச்சமா. ஏண்டா ஒன்னே ஒண்ணு சொல்ற, நல்லா கேட்டுக்கோ.
சொல்லுங்க.
லவ் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன், புரிஞ்சுக்கோ. லவ் பண்ணவங்க விட்டுட்டு போயிட்டா கொஞ்ச நாள் தான் கஷ்டமா இருக்கும். அதே அவங்களோட சேர்ந்து வாழ்ந்தா வாழ்நாள் ஃபுல்லா கஷ்டமா இருக்கும்.
நல்லா சொன்னீங்க. ஆனா இதே மேட்ரு என் ஃப்ரெண்டு சொல்றேன். என் ஃப்ரெண்டை கூப்பிட்டுமா?
யாரு கூட்டு வாப்பா.
கூப்பிட்டுமா? கூப்பிட்டுலாமா என் ஃப்ரெண்டை?
எவ்வளவோ பண்றா, இதை பண்ண மாட்டேன்.
இது யாருப்பா தெரியல.
நான் யார் தெரியாது, நான் தான் கோட்டை பிரேம்ஜி.
நல்லா முதுகு தேய்ச்சி குளிக்கிற ஸ்பாஞ்சி மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல வச்சுதான் அப்படி பிரேம்ஜி கூட்டு வந்த பாத்தியா? அதுதான் எல்லாரும் ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. அதாவது பைத்தியம் மாதிரி படிக்க வேணாம், பிடிச்ச அந்த பைத்தியம் மாதிரி படிச்சாலே என்னைக்குமே நம்ம எல்லாரும் மேல வரலாம்.
ஓகே.
கார்த்திகை தீபம் குமுதோட வாசாக்கள் இவனுக்கு அறிவிச்சு.
ஆ
நேரம் எங்க அம்மா போய், அம்மா குமுதோட வரங்களா குமுது வாங்கி கூட கம்முனு எங்க அம்மா உங்களுக்கு தான் அட்ஜஸ்ட் பண்ணி வேணாம் வச்சேன்.
குமுதா இருக்காங்க பாருங்க அங்க.
குமுதாவோட அப்பா அமுதா ஹாப்பி என்னாச்சு சார்? ஒரே ஒரு பாட்டு மட்டும் பாடுங்க சார்.
பாருங்க சார்.
ஒரு பாட்டு பாடமா? ரெடியா பாடமா? சேர்ந்து பாடமா? மச்சா மஞ்சம் செம்மையா நர்நின்று பனித்துளி லவ் பண்ணா பொதக்குழி, காதல் ஒரே தலைவலி, ஃப்ரெண்டு கொடுப்பா மனவலி, திஷ்டி போடுவா வீண் பழி, காதல் ஒரு நெஞ்சு வலி, சிங்கிளா இருப்பதே ஒரே வழி.